சரி, அழுகக்கூடாது.
இங்கே பாருங்கம்மா, அப்படியே இங்கே பாருங்க. வளைய போடுங்க.
ஏன் பாக்கு இல்லையா? ம், இந்த இடத்துக்கு இல்லை, மிட்டாய் எடுத்து தரீங்களா? மிட்டாய் கொடுப்பாங்க, நிறைய வாங்கிக்கலாம். மைதிலி.
மிட்டாய் வேணுமா? நிறைய எடுத்துக்கலாம் பாப்பாவுக்கு போய். இல்லை, பாப்பாவுக்கு நிறைய எடுத்து தரேன். நிறைய இருக்குது, எல்லாமே எடுத்துக்கலாம். நாங்கள் எத்தனையும் எடுக்கலாம் மிட்டாய், நிறைய எடுத்துக்கலாம். ம் ம் நெல்லில் போகலாம் போகலாம். தாத்தா தாத்தா வருவாங்க, நம்ம மிட்டாய் எடுக்கலாம். மிட்டாய் நிறைய எடுக்கலாம். எத்தனை மிட்டாய் எடுக்கலாம் நம்ம ரெண்டு பேரும்? அம்மா அங்கே தான் இருக்கிறா, அதான் இங்கே தான் இருக்கிறா, இங்கே இருக்கிறா அம்மா, அங்கே இருக்கிறா.
பாருங்க. இங்க பாருங்க. ஓகே. பாருங்க. இங்க பாருங்க.
இங்க பாருங்க.
சாமி போட்டு போறீங்க வாங்க சாமி, வாங்க. வளைய போட்டு போறீங்க, வளைய போறீங்க வாங்க சாமியோ.
இங்க பாருங்க. இங்க பாருங்க.
போட்டு போறீங்க வாங்க சாமி, வாங்க. போட்டு போறீங்க வாங்க சாமி, வாங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. இங்க பாருங்க. பொட்டு இங்க பாருங்க, அப்படியே இங்க பாருங்க.
சித்திக்கு போட்டு போடுறியா?
இங்க பாருங்கம்மா. இங்க இங்க பாருங்க. ஓகே.
நேருக்கு நேர்னு ஒரே ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்ப சொல்லுங்க.
ம் ம் ம்
நேருக்கு நேர் வீடியோ இல்லை, நேருக்கு நேர் ஃபோட்டோ அக்கா ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி எடுத்து அனுப்ப சொல்லுங்க.
ஆ ஃபோட்டோ தான் அப்படி தானே. அருணு அருணு.
இங்க பாருங்க.
ம் ம் ஃபோட்டோ அப்படியே அடிச்சு விட்டு ஓகே.
நேரில் வந்து எடுக்கிறதா கரெக்டாக இருக்கு.
ஃபோட்டோ எடுத்துட்டு நேர் எடுத்துட்டு நேர் வந்து எடுத்துட்டு
இவ்வளோ கிளாரிட்டியாக எப்படி?
ம்
இவ்வளோ கிளாரிட்டி எப்படி இருக்கு?
என்னக்கா
நீ ஃபுல்லாக கவர் ஆகாம இராத பாரு, இங்கே எடுத்த மாதிரி இங்கே ஃபுல்லாக அது பாதி மட்டும் தெரியுது.
புரியல எனக்கு. ஆமாம், இல்லாமல் தான் அந்த இதில் போட்டு ஆ
ஃபுல்லாக ஜூம் பண்ணி வச்சுருக்கேன். அவ்வளோதானா?
ம்
அவ்வளோதானா? வளைகாப்பு அவ்வளோதானா?
அவ்வளவுதான்.
வீக்கே
அதுக்கு அதனால விருப்பப்பட்டதை வச்சு கொடுப்போம்.
சேவையாக
எப்போ போகிறேன் எப்போ போகிறேன்.
போகலாம். ஒன்றும்
ம்
எடுக்கிறது
இதான் இருக்குது, நல்லா இருக்கு.
அப்புறம் என்னக்கா பக்கத்தில் ஒரு வெங்காயத்தையும் சண்டை அங்கே போய் எல்லாரும் ஃபுல்லாக வீடியோவே இருக்குல்ல, யூடியூப்ல
ஆமாம், இதில் எடிட் பண்ணணும்.
எடிட்
நான் பேசுகிறதுல விழுந்துருக்குங்களா?
பேசுனதுக்கு
நல்லா பதிவாயிருங்க.
அப்புறம் என்ன, அதுக்கு பதிலாக நான் சாங் மாதிரி போட்டுருக்கேன்.
அதில் ஏதோ சாங் போட்டுக்கோங்க.
சரி, தனியாக இருந்தாங்கன்னா ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம்.
ஆ.
ரெண்டு பேரும் இருந்து எடுத்துக்கலாம். நான்
ரெண்டு பேரோட தான் எடுத்து வச்சிருக்கிறேன். பார்க்கலாம். ரெண்டு பேரோட தான் எடுத்து வச்சிருக்கிறேன்.
ரெண்டு பேரோட இருந்தால் தான் நல்லா இருக்கு.
ம்
அது என்ன வேப்பங்குச்சியில் இது பண்ணுறதா? கையில்
என்ன ஆ
அக்கா கையில் போட்டுக்கிறாள்.
நீ அவ்வளோதானே உள்ள வைக்க ஏதாச்சும் பண்ணுவாங்களா?
புரியல.
அவ்வளோதானே நீ உள்ள வைக்க ஏதாச்சும் பண்ணுவாங்க.
தெரியலையே, நீ உனக்கு தான்டா தெரியும். எனக்கு
நான்லாம் பார்த்ததே இல்லைண்ணா.
அங்கிருந்து எடுத்தால் கரெக்டாக தான் இருக்கும்.
அருணு அருணு ஏ அருணு அருணு போ.
ஆ
ஆ
சரி, ஒரு ஃபோட்டோ
இங்க பாருங்க. வா, இங்க பாருங்க. வா, ஒரே நிமிஷம். வா, ஒரே நிமிஷம், இங்க பாருங்க.
பணம் போடுறாங்களா?
ம் புரியல.
பணம் போடுறாங்களா? இப்படி பணம் போடுறாங்களா அவங்களா?
ஆ
இல்லை, அவங்களுக்கு ஏதாச்சும் ஃபங்க்ஷனா
நான் வச்சு கொடுப்பாங்க, நான் வச்சு கொடுப்பாங்க.
இருபத்தி ஐநூறு நூறுரூவா தான் வைப்பாங்க.
என்ன காசு ஐநூறு வைக்கிறாங்க,
அக்காவுக்கு போடுறது இல்லையா? அவங்க போடுறது
ஃபங்க்ஷன் ஃபுல்லாக ரெக்கார்டாண்ணா?
என்ன
ஃபங்க்ஷன் ஃபுல்லாக ரெக்கார்டா?
ஒரு இருபது முப்பது நிமிஷம் பண்ணி கொடுத்துடலாம்.
இருபது நிமிஷத்துக்கு மேலே போச்சே.
மேலே போயிடுச்சு. அப்படியே ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு உங்களுக்கு. அதுக்குள்ளே கால் வந்தது கட்டாயிடுச்சு.
சரி.
இதில் இவ்வளோதான் ஃபங்க்ஷனு ஏண்ணா? இதில் இவ்வளவுதான் இதில் இவ்வளவுதான் ஃபங்க்ஷன் என்ன வச்சுருக்கோம் அவ்வளோதான்.
ம், அவ்வளோதான், அவ்வளோதான். பூ போட நின்னாலும் உண்டு, அப்புறம் சாப்பிட்றது.
சாப்பிட வேண்டியது.
அவர் போட்டோ எடுக்கிறப்ப
அப்படியே சேர்ந்துருங்க. வாங்க, எல்லாம் சேராது.
காலையில
ஏன்னா வரமுன்னா சொன்னால் இன்னும் வரலையானு நேரத்தில் நான் போய் பண்ண வேண்டியது. அப்புறம் என்ன?
இருங்க இருங்க இருங்க, சேர போடாங்க. ஆ, நில்லுங்க.
நம்ம ரெண்டு பேர் போய் நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமா? நம்ம ரெண்டு பேரும் போய் நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமா? வேணாமா? ஃபோட்டோ மய மயிலு.
கரெக்டாக மறைச்சிக்கிறாங்க. நேருக்கிட்டே விட்டு கரெக்டாக.